உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரன் ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாசமேத ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் குற்றாலநாத பெருமானுடைய திருவடிகளையும் வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசநேசன் வாராகி ஈசநேசன் அன்பு வணக்கங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஹாப்பி நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு 12 ராசி அன்பர்களுக்கும் தனித்தனியாக நம்முடைய சேனலில் தனித்தனியாகவே பதிவுகள் போட்டிருக்கிறோம். இருந்தாலுமே கூட அதையெல்லாம் ஒன்று திரட்டி ரத்தன சுருக்கமாக ஒரு 3 நிமிஷத்தில், ஒரு 4 நிமிஷத்தில் ஒரு ராசிக்கான பலன்கள் எதெல்லாம் நடக்கும், இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த நியூ இயர் எப்படி இருக்கும். ஏன்னா 12 ராசி அன்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலில் ரொம்ப விரிவாக ப்ரீஃபாக நம்ம அதை சொல்லியிருக்கோம். ஆனால் தினந்தோறும் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அதை ரத்தன சுருக்கமாக ஒரு 3 நிமிஷத்தில் ராசி பலன்கள் சொல்லலாம் ஒரு ராசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிறக்கின்ற இந்த புத்தாண்டு எல்லா வகையிலும் 12 ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் இருக்க போது அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 3 பெயர்ச்சிகள் வரப்போகுது. எந்த வருடமும் இல்லாததை போல பிறக்கின்ற இந்த 2025 ஆங்கில புத்தாண்டில் 3 பெயர்ச்சிகள் நடக்கின்றன. ஒன்று திருக்கணித பிரகாரம் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி, ஃபஸ்ட்டு நடந்து போயிடுது. இரண்டாவது ராகு கேது பெயர்ச்சி, மூணாவது குரு பெயர்ச்சி. அப்போ இந்த 3 குரு பெயர்ச்சிகள், 3 பெயர்ச்சிகள் நடக்கின்ற காரணத்தினால் பலவிதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழும், ஏற்ற இறக்கங்கள் நிகழும். அப்போ என்னதான் கடுமையான காலங்கள் இருந்தால் கூட அந்த கடுமையான காலங்களும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக, வளர்ச்சியை தரக்கூடிய வகையிலே அமைய போகிறது. எனதருமை அன்பர்களே, அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு எதை பேஸ் பண்ணி நம்ம 12 ராசிக்கும் பலன் பார்க்குறோம்னா, நடக்க இருக்கின்ற அந்த கிரக மாற்றங்களை எல்லாம் உள்ளடக்கி, புரியுதுங்களா? இன்றைக்கி உங்களுக்கு யாராருக்கு என்னென்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க, அப்போ 2025 எந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு மாறப்போகுது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி நம்ம பதில் சொல்கிறோம். ரைட். ரிஷபராசி நேயர்களே, அற்புதமான வருடம், முன்னேற்றத்திற்கான காலம், தொழில் முன்னேற்றம். கடந்த 2 ஆண்டுகளாக சரியாக தொழிலே அமைஞ்சிருக்காது. எப்போ மகர ராசிக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்து உக்காந்தாரோ அன்றைக்கே தொழில் போச்சு. ஒரு மந்த சூழ்நிலை, ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு, வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது, பெரிய லாபம் இல்லை. இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் ரொம்ப மோசம், விட்டுட்டு போனவங்களாம் இருக்காங்க சார். வேலைக்கு போனவங்களே கூட சம்பளம் வராதவங்க இருக்காங்க சார். ரிஷபராசியில் கஷ்டப்பட்டு வேலைக்கு போவாங்க, மாத சம்பளம்னா ஒரு மாதம் 2 மாதம் சம்பளம் பாக்கி இல்லை, 1.5 வருஷம் பாக்கி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. புரியுதா? அப்போ அதே போல் ஒரு தொழிலில் வருமானத்தில் ஒரு மந்த நிலை இருந்திருக்கும். நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டு உழைத்திருந்தாலுமே கூட அந்த உழைப்புகள் எல்லாம் மாறி வருமானம் வராத ஒரு வருமானத்தில் ஒரு மந்த நிலை இருந்திருக்கும் கடந்த காலங்களில். ஆனால் இந்த 2025 மார்ச்சுக்கு பிறகு கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கின்றது. கவலை வேண்டாம் எனதருமை ரிஷப ராசி நேயர்களே. அப்போ வருமானம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில ரிஷப ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டம்னா நான் பல மேடைகளிலே சொல்வது உண்டு. தூங்கி எழுந்திருக்கும் போது வீட்டு வாசலில் ஒரு கருப்பு பையில் கருப்பு பேக்கில் பணத்தை வச்சுட்டு போனால் அதுக்கு அதிர்ஷ்டம் கிடையாது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சா அதிர்ஷ்டம், வருமானமே இல்லாதவங்களுக்கு வருமானம் வந்தால் அதிர்ஷ்டம், வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேர்ந்தால் அதிர்ஷ்டம். அப்போ ரிஷப ராசி நேயர்களே, அதிர்ஷ்டமான ஆண்டாக அமைகிறது. வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம், குழந்தை பாக்கியம், ஆயுஷ் ஹோமங்கள், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, வீடு மனை அமைதல், அப்போ அது போன்ற மங்கள விசேஷங்கள் வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
நிறைய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அப்போ சனி ஒரு நிலைத்த இடத்துல அற்புதமான லாபஸ்தானத்துக்கு வருகின்ற காரணத்தினாலே வருமான தடை நீங்கும். மெயினாக ரிஷபராசிக்கு என்னங்க வேணுங்க? இன்கம் தான் சார் வேணும். அந்த இன்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது எனதருமை மிதுன ரிஷபராசி அன்பர்களே. அப்போ வருமானம் அதிகரிக்க போகுது. அது வேலையாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம். பணங்காசுகள் வந்து சேரும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் குறையும். கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அப்போ இந்த 2025 ரிஷபராசியை பொறுத்தவரையில் 90% மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக அமைகிறது.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.